வணக்கம் பத்திரிகையாளர் kodanki. நடிகர் rajinikanthஐ seeman சந்தித்து சம்பந்தமாக நம்ம ஒரு காணொலி முன்னாடி போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி காணொலி அதை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த சந்திப்புல நடந்த நிகழ்வுகள்லாம் வந்து நிறைய அவர் வந்து அவரே பேசினார். யார் சீமானே வந்து நான் சந்திச்சேன், ஆனா மரியாதை நிமித்தமான சந்திப்பு, அதுல நாங்க வந்து நிறைய பேசணும், அரசியலும் பேசணும், ஐயா rajinikanth அவர்கள் அப்படின்னு சொல்லி பயங்கர ரொம்ப பெருந்தன்மையாக ரொம்ப அப்படியே பயங்கர பொறுமையா நிறைய விஷயம் அவரு பேசினாரு seeman. அதை அந்த பேச்சை பார்க்கும்போது எனக்கு பயங்கரமா சிரிப்பு தான் வந்துச்சு. ஏன்னா இதே rajinikanth அவர்களை என்னமெல்லாம் பேசினார் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும், நீங்க பார்த்திருப்பீங்க. நம்ம கடந்த வீடியோலயும் அதை நம்ம குறிப்பிட்டிருந்தோம். மீண்டும் அதை நான் குறிப்பிட விரும்பல. ஆனால் இந்த சந்திப்பு குறித்து இப்போ ஒரு ஒரு வேறொரு விஷயத்தை கட்டமைக்கிறதுக்கு seeman தரப்பு, அது நாம் தமிழர் கட்சி தரப்பு முயற்சிக்கிறாங்க. அது என்ன என்ன மாதிரியான முன்னெடுப்பு அப்படின்னா, ரொம்ப தெளிவா சொல்லப்பட்ட விஷயமாக என்ன சொன்னாங்கன்னா, seeman அவர்கள் rajinikanth அவர்கள் சந்திப்பு எப்படி நடந்தது அப்படின்றத வேறொரு கோணத்துல seeman கேம் பிளே பண்ணி அவர் தனக்கான ஒரு பெரிய விஷயத்தை எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்றாரு. அது என்ன பண்ண போறாரு அப்படின்னா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, இந்த சந்திப்பு முழுக்க முழுக்க rajinikanth விருப்பத்தின் பேரில் நடந்ததாக ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறாங்க. அது அப்படி அல்ல, அது உண்மை இல்லை. அதுலயும் மிகப்பெரிய பொய்யை seeman சொல்லியிருக்கிறார். ஆக்சுவலா வந்து அரசியலுக்கு வரலன்னு சொன்ன உடனே ஐயா rajinikanth அவர்களே அவர் வந்து பயங்கரமா அப்படி பண்ணார் இப்படி பண்ணார்னு பேசுகிற இதே வாய் தான் rajinikanth குறித்ததான மிகப்பெரிய அவதூறுகளை பரப்புச்சு. அதை தாண்டி சீமானை சுத்தி இருக்கிறவர்கள், குறிப்பாக சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள், இதுவரையும் யாரும் பேசாத வன்ம தாக்குதலை தொடர்ந்த வந்து அவங்க செஞ்சாங்க. குடும்பத்தின் மீது தாக்குதல் செஞ்சாங்க. rajinikanth என்கிற ஒரு மனிதர் குறித்ததான புரிதல் இல்லாம பேசினாங்க. ஆனால் அதே சாட்டை துரைமுருகன் இப்போ ஒரு வீடியோ போடுறாரு, இப்போ ஒரு விஷயம் பேசுறாரு. என்னன்னா, ஆஹ் ஐயா rajinikanth எப்படிப்பட்டவர் தெரியுமா, நாங்க அவரை புரிஞ்சுக்காம, அவரை அவர் குறித்ததான விஷயத்தை தெரிஞ்சுக்காம vijayக்காக நாங்க வந்து vijay எதிர்ப்பதற்காக அவரை நாங்க அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பச்சை பொய்ய சொல்றாரு. இதுவும் எப்படி பச்சை பொய்னா, இவர் அரசியலுக்கு வருகிறேன்னு சொன்ன காலகட்டத்துல இல்ல அரசியல் குறித்ததான விஷயங்கள் பேசும்போது vijay வந்து லைம் லைட்ல இல்ல, அவர் சினிமால இருந்தார். அரசியல் கவனமோ அரசியல் புரிதலோ அரசியல் குறித்ததான எந்த விதமான அறிவிப்போ vijay தரப்புல இருந்து வரல. அவர் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்ப அதுலயும் பாருங்க, சாட்டை துரைமுருகன் எவ்வளவு பெரிய பொய் சொல்றாரு பாருங்க. இன்னும் வெளிப்படையா பட்டவர்த்தனமா சொல்லணும் அப்படின்னா, இந்த சந்திப்பு எட்டாம் தேதி அவருக்கான பிறந்த நாள் வந்தது இல்லையா? அந்த எட்டாம் தேதி பிறந்த நாள் வந்த நேரத்துல சந்திப்பதற்கான வாய்ப்பை கேட்டது seeman.
காரணம் என்னன்னா, அதுக்கு முன்னாடி வேட்டையன் படத்தை பார்த்து விட்டு, வேட்டையன் படத்துல வந்து சமூக நீதி சொல்லப்பட்டிருக்கிறது, இயக்குனர் ஞானவேல் இப்படி பண்ணியிருக்காரு அப்படி பண்ணியிருக்காரு, இது போன்ற கருத்துல இவர் நடிச்சது வந்து ஒரு பெரிய சந்தோஷம்னு இவருக்கு ஏற்கனவே துண்டு போடுவதற்கு ஒரு வாய்ப்பை இவர் உருவாக்குறார். யாருன்னா seeman. நடிகர் ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமா இருப்பார், ரொம்ப தெளிவா இருப்பார். என்னன்னா, நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அவருடைய முந்தைய எல்லா சந்திப்புகளையும் பாருங்க. அதாவது seeman சந்திப்பு சொல்லலை நானு, எல்லாரையும் சந்திக்கிற அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா திரையுலக பிரபலங்கள் அல்லது அவரை அவருக்கு வந்து பிடித்தமான படங்கள் செய்கிற விஷயங்கள், அவங்க எல்லாம் யாருன்னு தெரியணும்னு அவசியமே இல்லை. இவங்க இந்த படத்துல நடிச்சிருக்காங்க, அந்த படம் மக்களால் ஏற்கப்பட்டிருக்கு, மக்கள் அந்த படத்தை கொண்டாடுறாங்க, மதிக்கிறாங்க. அந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளர் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்தை செஞ்சிருக்காரு, அப்ப நம்ம அவரை பாராட்டணும். இதுதான் ரஜினிகாந்தோடைய நிலைப்பாடு. அது அவங்க வந்து பெரிய ஆளா, அவங்க பெரிய சூப்பர் நடிகரா, இல்லைன்னா வந்து அவங்க பெரிய உயரத்துல இருக்கிறவங்களா, மிகப்பெரிய பின்புலத்துல வந்தவங்களா, இதெல்லாம் பார்க்க மாட்டார். சாதாரண சாமானியனா இருந்தாலும் ஒரு சாதனை செய்திருக்கிறான், திரையுலகத்துல அவனுக்கு ஒரு பெரிய சாதனை கிடைச்சிருக்கு, ஒரு இடம் கிடைத்திருக்கின்றால் அழைத்து பாராட்டுவது ரஜினிகாந்தோட வழக்கம். இதுதான் இந்த கடந்த கால வரலாறு. கடந்த காலத்துல அவர் பண்ண எல்லா விஷயங்களும். சமீபத்துல நந்தன் ஒரு படம் வருது. அந்த நந்தன் படம் வந்து சரவணன், அவர் கத்துக்குட்டி சரவணன் தான் எல்லாருக்கும் தெரியும். அந்த அவர் வந்து பேசிக் ஒரு பத்திரிகையாளராக இருந்து வந்தவர்னு வச்சுங்களேன். அவருடைய படம் வெளியான உடனே அந்த படத்தை வந்து சசிகுமார் நடிச்சிருந்தாரு. ஒரு கலை யதார்த்தம். இன்னைக்கு வந்து பட்டியலின மக்கள் மீதான தாக்குதல் என்ன மாதிரியான போயிட்டு இருக்குன்றத சொல்ல சொல்லப்படுகிற ஒரு படம். மிக மிக யதார்த்தமாக நம்ம கண்ணு முன்னாடி பல விஷயங்களை காண்பிக்கிற மாதிரியான ஒரு சூழலை வெளிச்சம் போட்டு காட்டுகிற படம். இந்த படம் வெளியான உடனே அந்த பல படங்களை பார்க்கிறார் ரஜினிகாந்த் அவர்கள். எந்த படம் வந்தாலும் மக்கள் கொண்டாடுறாங்கன்னா அந்த படத்தை பார்த்துட்டு அது குறித்து ஒரு தனக்கு ஒரு கருத்தை வெளியிடுவாரு, அல்லது அந்த சம்பந்தப்பட்ட நபர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு வந்து ஒரு பாராட்டுரை வழங்குறது, அவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்திப்பை நிகழ்த்துவது ரஜினிகாந்துடைய வழக்கம். அந்த நந்தன் படம் ஏன் நான் குறிப்பிடுறேன்னா, நந்தன் முழுக்க முழுக்க பட்டியலின மக்களுடைய வேதனைகளையும் வலிகளையும் சொன்ன படம். இன்றைக்கும் பட்டியலின அரசியல் செல்வாக்கு பெற்று ஊராட்சி மன்ற தலைவர்களாக ஊராட்சி மன்றத்துல பதவிகள் இருக்கிற யாருக்கும் அங்க அந்த அதிகாரத்தை அவர்கள் கையில் எடுக்க முடியாத நிலை இருக்கிறது என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுன படம். அந்த படம் வெளிவந்தது. வெளிவந்த பிறகு அந்த படத்தையும் சூப்பர் ஸ்டார் பார்க்கிறார். பார்த்த பிறகு அந்த படத்தினுடைய தயாரிப்பாளருக்கு போன் பண்றார். முதல்ல ட்ரைடன் ரவி, அந்த படத்தை வந்து வெளியிட்டவர் தயாரிச்சவர் ட்ரைடன் ரவி, அவருக்கு போன் பண்ணி ரொம்ப நல்ல கதையை எடுத்திருக்கீங்க, அருமையான படத்தை தயாரிச்சிருக்கீங்க, உங்களை பாராட்டுறேன்னு சொல்லி அவருக்கு பாராட்டுறாரு. அதோடு சேர்ந்து இல்லாமல் அதுக்கப்புறம் சசிகுமாரை பாராட்டுகிறார். அதன் பிறகு வந்து சரவணனுக்கு போன் பண்றார்.
இயக்குனர் சரவணனுக்கு. அவர் ஏதோ ஒரு வேலையில இருந்திருக்காரு, திடீர்னு சூப்பர் ஸ்டார் அழைப்பு வருதுன்னா யாரோ பிராங்க் பண்றாங்கன்னு தான் நினைப்பீங்க. அங்கதான் அவர் அது அவரே அதை பதிவிடுறாரு. திடீர்னு வந்து சூப்பர் ஸ்டார் பேசுறாருன்னா எனக்கு ஒன்னும் தெரியல, ஓடலை எனக்கு. அதுக்கப்புறம் தான் நிஜமாவே வந்து சூப்பர் ஸ்டார் நடிகர் rajinikanth பேசுறாருன்னு உடனே நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிட்டேன். இந்த மாதிரி படங்களை கூட அவர் கவனித்து நம்மளை பாராட்டுறாருன்றது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த இயக்குனர் வந்து தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாரு. இதுதான் சூப்பர் ஸ்டாருடைய பழக்கம். நீங்க ஒரு படம் என்ன சொல்லுது, அந்த கருத்து என்ன சொல்லுது, அந்த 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 நோக்கம் என்னவா இருக்கு. இப்ப லப்பர் பந்தை பாராட்டுறாரு. ஒவ்வொரு படத்தையும் பார்த்து அந்த படத்தினுடைய நிறை குறைகள், அதுல என்ன விஷயங்கள், மக்கள் ஏன் வந்து இந்த படத்தை வந்து ஏத்துக்கிட்டாங்க, கொண்டாடுறாங்க, எல்லாத்தையும் பார்த்து பண்றவருக்கு அவர் படம். இதே இதை நான் சொல்ல வரேன்னா, அவர் படம் வேட்டையன், வேட்டையன் குறித்து அதை எப்படியாவது நம்ம வந்து வேட்டையன் டிசாஸ்டர்னு ஒரு கூட்டம் ஆரம்பிச்சுது. ஆனா அவங்களுடைய எண்ணம் பலிக்கல. ஆனால் மக்களால் அந்த வேட்டையன் வந்து கொண்டாடப்பட்டுச்சு, ஏற்கப்பட்டுச்சு. இன்னைக்கு வரைக்கும் வேட்டையனுடைய அந்த விஷயங்கள் வந்து பேசு பொருளா இருக்கு. அது என்கவுண்டர் தொடர்பான ஒரு விஷயம் அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்குன்னு வழக்கம் போல சீமானுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை தன்னை லைம் லைட்ல வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாரு. அதனாலதான் வந்து இங்க அரசியல் நடத்திக்கிட்டு இலங்கை கதையை பேசிக்கிட்டு இருப்பார். அவர் பேசுற எல்லாம் பாருங்க, இனப்படுகொலை இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருப்பாரு. அங்க தமிழர்களுக்கான உரிமைன்னு பேசிக்கிட்டு இருப்பாரு. இங்க இருக்கிற பிரச்சனையை பேசணும் முதல்ல. அதை தாண்டி இவர் முன்னெடுக்கிற எல்லாம் இலங்கை சார்ந்த விஷயமாவே இருக்கும். பேசாம எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து இலங்கையில போய் நின்று அதிபர் ஆயிருக்கலாம். கிடைத்த வாய்ப்பை விட்டுட்டாரு. சரி, அடுத்த தேர்தலையாவது முயற்சிக்கிறாரா பார்க்கலாம், அது விடுங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு உடனடியா நம்ம வந்து ஒரு பாராட்டுரை வழங்கிடுவோம், ஒரு துண்டு போட்டு வச்சிருவோம். ஏன்னா முழுக்க முழுக்க விஜயினுடைய அந்த vijay ரசிகர்கள் அவங்களுடைய கடும் எதிர்நிலைக்கு ஆளாயிட்டார் seeman. ஏன்னா தம்பி தம்பின்னு சொன்னவர் வந்து நடுரோட்டில் நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருன்னு சொன்ன உடனே எல்லாரும் டோட்டலா அப்படியே பயங்கரமா கொந்தளிச்சிட்டாங்க. vijay ரசிகர்கள் சொல்ல வேண்டியதே இல்லைங்க, அவங்க இணையத்துல பயங்கரமா கம்பு சுத்துவாங்க. ஒரிஜினல் ஐடியெல்லாம் வரமாட்டாங்க, ஃபேக் ஐடியிலேயே போட்டு பொல பொலன்னு பொழப்பாங்க. இப்ப சி seeman சிக்கனா சும்மா விடுவாங்களா? நியாயமா பேசுறவங்களே வந்து போட்டு பொழக்கிறவங்க இப்படி அவதூறா பேசிட்டு ஆபாசமா ஒரு மாதிரி வந்து அருவருப்பான விஷயங்கள் பேசிட்டு நீ தேற மாட்ட, நீ உருப்பட மாட்ட, நடுவுல நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவேன்னு சொல்லி ஒரு சாபம் விடுகிற நிலைமைக்கு ஆளானா என்ன பண்ணுவாங்க? சும்மா இருப்பாங்களா? போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நீ வா நீ வா உன்னை பாத்துக்கிறோன்ற லெவல்ல பண்ண உடனே இவருக்கு யாருடைய ஆதரவாவது வேணும். ஆனால் அந்த ஆதரவே நான் போய் கேட்ட மாதிரி இருக்கக்கூடாது. seeman வந்து கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலன்ற கதை தான். இப்ப கட்சி கூடாரம் காலி ஆயிட்டு இருக்கு. எல்லா மாவட்ட மாநில அந்த ஊர் ஊரா ஊர் ஊரா பிரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள எங்க போய் ஐக்கியமாகறாங்கன்ற விஷயம் வரும்போது இவருக்கு ரொம்ப கொந்தளிக்கிறாரு. அதற்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னா, அவங்களெல்லாம் நான் தான் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அனுப்புறேன், கக்கா பக்கன்னு சிரிக்கிறாரு, கூட நிக்கிறவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. இதுல என்னன்னா அவருக்கு ரொம்ப மன அழுத்தம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காரு. அவருக்கு vijay கட்சி ஆரம்பிச்ச உடனே இளைஞர்கள் பட்டாலும் அந்த பக்கம் திரும்பிட்டாங்களோன்னு ஒரு பதட்டம் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்கள வச்சுதான் இவர் கட்சி நடத்திட்டு இருக்காரு.
முதல் முறை வாக்காளர்கள், இளைஞர்கள், இந்த ரெண்டு பேரை வச்சுதான் நாம் தமிழர் கட்சி பத்து ஆண்டுகளாக இங்க கடை போட்டுட்டு இருக்காங்க. கடை தான் போடுறாங்க. கடை போட்டா என்ன அர்த்தம்னா, கடை போடுவாங்க, பொருள் வந்து ஆஹ் ஒரு விஷயம் வியாபாரம் நடக்கும், காசு கிடைக்கும், கிளம்பிடுவாங்க. மக்களுக்கான சேவையாற்றுவதற்கு அவங்க வரல. சேவையாற்ற வந்தாங்கன்னா அவங்களுக்கான மக்கள் அங்கீகாரம் கொடுத்திருப்பாங்க, அதிகாரம் பெற்றிருப்பாங்க, அடுத்த கட்ட நகர்வுக்கு போயிருப்பாங்க. அவங்க தொடர்ந்து கடை விரிப்பதே வேலையாக இருக்கு தேர்தலுக்கு தேர்தல். இந்த விஷயத்திலும் இன்னும் ஒன்றரை வருஷத்துல தேர்தலை சந்திக்கணும் seeman. இப்ப ஒன்றரை வருஷத்துல தேர்தலை சந்திப்பதற்கான வேலை செய்யறதா, கட்சியை காப்பாத்துற வேலை செய்யறதான்னு பெரும் சிக்கல். இப்ப நமக்கு ஒரு பலம் வேணும். நம்மளை ரொம்ப கடுமையா எதிர்க்கிறது, கடுமையா வந்து சாடி கொண்டிருப்பது விஜயினுடைய அந்த அவர்களுடைய ரசிகர்கள் பட்டாளம். அது தொண்டர் படையாக மாறி இவரை பயங்கரமா கார்னர் பண்றாங்க. அதற்கு காரணமும் seeman தான். வாயை வச்சு சும்மா இருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது. vijay கட்சி ஆரம்பிச்சு எல்லாரும் தான் பேசினாங்க, ஆனால் நாகரிகமான கருத்தை சொன்னாங்க. ஒரே ஒரு நபர் மட்டும் தான் கொந்தளிச்சார், கோவப்பட்டார், ஆத்திரப்பட்டாரு, ஆவேசப்பட்டாரு, அவதூறா பேசினாரு. அது வேற யாரும் இல்ல, நம்ம அண்ணன் seeman மட்டும்தான். அவர் ஏன் அப்படி பேசினாருன்னு இன்னைக்கு வரைக்கும் விளங்கவே இல்லை. அவர் பேசுனது அவருக்கே விளங்குச்சானும் தெரியல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இந்த மாதிரியான சூழ்நிலையில விஜய்க்கு நேர் எதிரியாக பார்க்கப்படுகிற நபராக, ஆனா அப்படி இல்ல, நான் அதை ஒத்துக்கவும் மாட்டேன், இப்படி ஒரு இப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு ஒரு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன மாதிரியானா, விஜய்க்கு நேர் எதிரியாக சினிமாவிலும் எல்லா இடங்களிலும் நேர் எதிரியாக இருப்பது ரஜினிகாந்த்னு. முதல்ல இந்த ஒப்பீடே கேவலம். ரஜினிகாந்த் உயரம் வேற, vijay உயரம் வேறன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். இந்த வீடியோவிலே அதை நான் தெளிவா சொல்றேன். ரஜினிகாந்துடைய உயரத்திற்கு விஜயால் வரவே முடியாது. அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சு என்ன வேணா பண்ணி நாளைக்கு முதலமைச்சரா கூட வந்தா கூட ரஜினிகாந்த் செய்த சாதனைகளை திரும்ப செய்வதற்கு, ரீகிரியேட் பண்றதுக்கு இன்னொரு மனிதர் பிறக்க முடியாது. ஒரு ரஜினிகாந்த் தான். அவருடைய சாதனைகள் அவருக்கானது தான். அதை வேற யாரும் பீட் பண்ணவே முடியாது. vijay யாரோட போட்டி போடலாம்னா அஜித், சூர்யா, கார்த்தி இந்த மாதிரி நபர்களோட ஒரு போட்டி போட்டுக்கலாம். அவருக்கான இடத்தை அதுதான், அவ்வளவுதான். ஏன்னா அவருடைய உயரமும் அவருடைய சாதனைகளும் அவருடைய வருஷ அந்த சினிமா பின்புலமும் சினிமாவுக்காக உழைத்த வருஷமும் ரொம்ப பெருசு. vijay அப்படி இல்லை, அது சினிமா வாழ்க்கை. இப்ப விஜயும் வந்து அது போட்டி போடுற இடத்துல இல்ல. அவர் தான் அரசியல் உள்ள வந்துட்டேன், இதுதான் கடைசி படம், இனிமே நான் படத்துல நடிக்க மாட்டேன்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இப்ப கிளம்பிட்டாருன்னு வச்சுங்களேன். இப்போ அவர் வந்து ரஜினிகாந்துடைய ரசிகர்களுடைய கோபத்திற்கு ஆளாயிருக்காங்க விஜயினுடைய அந்த தவெக தொண்டர்கள், அந்த ரசிகர்கள். காரணம் என்னன்னா, ரொம்ப கடுமையான விமர்சனத்தை ஒரு ஒரு வயது முதிர்ந்தவர், ரெண்டாவது ஒரு அனுபவசாலி, ஒரு மிகப்பெரிய ஆளுமையா இருக்கிறவர், தமிழ் சினிமா மட்டுமல்ல இந்திய சினிமாவிலே அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு நடிகர் குறித்ததான விமர்சனங்களை தம்முடைய ரசிகர்கள் கடுமையாக சோசியல் மீடியால பரப்புறாங்களே, அவர்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கணும், ஒரு ஐடியா கொடுக்கணும், அவர்களை கட்டுப்படுத்தணும்ன்ற விஷயங்களுக்குள்ள vijay வரவே இல்லை.
இவர்கள் இந்த மாதிரி பேசும்போது எதிர்வினை ஆற்றக்கூடிய கட்டாயத்துல rajini ரசிகர்களும் இருக்கிறாங்க. இப்ப சோசியல் மீடியால திறந்தீங்கன்னா கடுமையான எதிர்வினைகள் தான் போயிட்டு இருக்கு. அதுவும் அவதூறு, தனி மனித தாக்குதல், தப்பா தப்பான விஷயங்கள் மட்டும்தான் போயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார் seeman அவர்கள். இந்த இதைத்தான் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்காக என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த சந்திப்புக்கு எப்படியாவது வழிவகுக்கணும். இப்ப நமக்கு வந்து அவர் அரசியலுக்கு வரலன்னு அவர் மீது நம்ம சாஃப்ட் கார்னர் இருக்கிற மாதிரி காமிக்கணும்னு வேட்டையனுக்கு ஒரு பதிவு போடுறார். வேட்டையன் மிகச்சிறந்த படம், ஆகச்சிறந்த படம். இப்படி உண்மையிலே அது ஆகச்சிறந்த படம் தான், அருமையான படம் தான், மக்களுக்கான செய்தி சொல்லக்கூடிய படம் தான். rajinikanth அந்த படத்தை கையில் எடுத்தது மிக மிக மகிழ்ச்சியான விஷயம்தான். கமர்ஷியல் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்தவர் இப்ப கருத்தும் சொல்ல வந்திருக்காரு. அதை முன்னாடியே சொல்லிட்டார். படம் வெளிவருவதற்கு பல மாதங்களுக்கு முன்பாகவே ஏர்போர்ட்ல போகும்போது சார் ஞானவேல் படம் என்ன சொல்லும் அப்படின்னா அது கருத்து சொல்லக்கூடிய படம்னு தெளிவா ஒற்றை வரியில அடிச்சு போயிட்டாரு. அன்னைக்கே தெரியும் இந்த படம் மக்கள்கிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அதை ஏற்படுத்தி இருக்கு. இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட seeman அந்த இடத்துல ஒரு துண்டு போடுறாரு. துண்டு போட்டது மட்டும் இல்லாமல் அவருக்கு வேண்டிய நெருக்கமான ரவீந்திரன் துரைசாமியை கையில வச்சுக்கிட்டு அவர் rajini rajiniக்கும் ரசிகராக அவர் சார்பாக நிறைய விஷயங்களை பேசுவார். இன்னும் சொல்ல போனா, வெளிப்படையா சொல்ல போனா, அவர் ஒரு ஆர் எஸ் எஸ் காரர், அவர் இந்துத்துவா கொள்கை உடையவர் ரவீந்திரன் துரைசாமி. இப்ப ஆர் எஸ் எஸ் காரர் இந்துத்துவா கொள்கை அப்படின்னு புள்ளி, அந்த புள்ளியில இணையும் போது சீமானும் பின்புலத்துல தான் இருக்கார். அவர் தன்னை ஒன்னா பாஜக எதிர்ப்பாளரா காமிச்சிக்கலாமே தவிர அவருக்கு பின்புலத்திலிருந்து செயல்பாடுகளுக்கு எல்லா ஊக்கமும் ஆக்கமும் அனைத்தும் வழங்குவது அவருடைய முதலாளியா இருப்பது நாக்பூர் அணிதான், ஆர் எஸ் எஸ் அணிதான், பாஜக அணிதான். seeman அவர்களுக்கு எல்லா விதத்திலும் அதாவது அவர்களுக்கான எல்லாத்தையும் செய்யறது வந்து அவர்கள் தான். அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. இவர் முகமூடி அணிந்து வருகிறார். மக்களுடைய காவலன் நானு, தமிழ் தேசியம் பேசக்கூடிய காவலன் நானு முகமூடி அணிந்து வந்து கொண்டிருக்கிறார். அது மக்கள் புரிஞ்சுக்கிட்டதுனாலதான், டே முகமூடிக்கு பின்னாடி தான்டா seeman இருக்கார், seeman மூஞ்சி இது கிடையாது, ஒரிஜினல் வேற ஒரு முகம் இருக்குன்னு சொல்லிதான் இந்த கடந்த பத்து ஆண்டுகளாக அவரை மக்கள் புறக்கணிச்சு வச்சிருக்காங்க. பெரிய அரசியல் அங்கீகாரம் கொடுக்கறது இல்ல. கேட்டா நான் மூன்றாவது கட்சின்னு வர எட்டு சதவீத வாக்கு வாங்கிட்டா நிறைய பேசுவாங்க. அதெல்லாம் வேற யாரும் இல்ல. திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக வேறு ஒருவர் வருவதற்கு வாய்ப்பு இல்லாம இந்த தமிழ்நாடு களம் இருக்கிறதுனால, அறுபது ஆண்டுகளாக இருக்கிறதுனால இவங்க வர எல்லாரும் அப்படியே அந்த எட்டு சதவீதம் பத்து சதவீதம் காணா போயிட்டே இருக்காங்க. இந்த இடத்துலதான் இந்த புள்ளி தான் வந்து rajinikanth சந்திப்புக்கு மிக மிக முக்கியமான புள்ளியாக பார்க்கப்படுறதாக பேசப்படுகிறது. rajinikanth பொறுத்த வரைக்கும் அவர் இந்துத்துவ கொள்கை உடையவரா, அவர் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் உடையவரா, அவர் அதைத்தான் முன்னிலைப்படுத்துகிறாரான்னு அவர் தனிப்பட்ட விஷயம். அதை உங்க மேல திணிக்கிறாரா, அதுதான் பிரச்சனை. அவர் திணிக்கிறாரானா அவர் எங்கேயும் திணிக்கிற மாதிரி தெரியல. ஆரம்பத்துல பல விஷயங்களை வெளிப்படையாக பேசினார், பல விஷயங்களை வெளிப்படையாக செய்தார். அப்புறம் தெளிவா புரிஞ்சுக்கிட்டார். ஓகே, மக்கள், அதுவும் குறிப்பாக ரசிகர்கள், எல்லா ரசிகர்களும் நம்மை நேசிக்கிறார்கள், நம்ம அரசியல் களத்துக்குள்ள இல்ல, அப்ப எல்லாரும் நமக்கு தேவைன்னு அரசியல் கருத்துக்களை வெளிப்படையாக பேசுவதை rajinikanth நிறுத்தி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு, பேசுறதே இல்லை.
அவருக்கான உண்டான மகிழ்ச்சியோடு சினிமாவில மட்டும் கவனம் செலுத்துறார். ஆனாலும் அரசியலை உற்று நோக்குகிறார், அரசியலை கவனித்துக் கொண்டிருக்கிறார். எனக்கு அரசியல் தெரியாமலாம் இல்ல, அரசியல் தெரிந்ததனால்தான் அரசியலுக்குள்ள வரலேன்னு சொன்னவர் தான் rajinikanth. இது எவ்வளவு பேருக்கு தெரியும்னு தெரியாது. அரசியலுக்கு வராததுக்கு காரணம் அவர் பயந்துட்டாரு, அவர் போயிட்டாரு, அப்படி கிளம்பிட்டாருன்னு கம்பு சுத்தினவங்க எல்லாம் இப்ப எங்க போயிட்டாங்கன்னு தெரியல. ஆனால் அரசியலை முழுமையாக தெரிந்ததுனாலதான் இந்த அரசியலுக்குள்ள நாம் செய்ய வேண்டும் நினைச்ச அரசியலை பண்ண முடியாது, நம்மை பல பேரும் பயன்படுத்த திட்டமிடுறாங்க, யாருடைய பயன்பாட்டுக்கும் நம்ம கா நம்ம வந்து ஒரு பகடக்காயாக மாறிடக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக ரொம்ப கிளவராக rajinikanth எடுத்த தீர்க்கமான முடிவு தான் இன்னைக்கு வரைக்கும் rajinikanthஐ உயரத்துல உச்சத்துல வச்சிருக்கு. ரொம்ப தெளிவா அந்த முடிவு எடுத்தார். ஆனால் இந்த இந்த ஒற்றை சித்தாந்த விஷயம் இருக்குல்ல, அந்த ஒற்றை புள்ளி, அதை வைத்து ரவீந்திரன் துரைசாமி மூலமாக இந்த சந்திப்புக்கு அனுமதி கேட்டது seeman. என் பிறந்த நாளப்ப அவரை சந்திச்சு நான் வந்து ஆசி பெறணும். யாருகிட்ட? நீங்க seeman யார என்னன்னு சொன்னார் rajinikanth. அவர் ஒரு மராட்டியர், அவர் கன்னடர், தமிழர் அல்லாதவர். உண்மைதான், அவர் மராட்டியர் தான், கன்னடர் தான், நானும் மாத்தல, அது பிரச்சனையே இல்லை. இங்க மக்கள் ஏற்றுக்கொண்டால் யார் வேணா எங்க வேணா வரலாம். எல்லாருடைய பின்புலத்தை தேடி எடுத்தால் எல்லாரும் ஏதோ விதத்துல எங்கிருந்தோ வந்தவர்கள் தான் அப்படின்னு ஒரு கருத்தும் சொல்லுவாங்க. யாருக்கு சொல்லுவாங்கன்னா இதே சீமானுக்கு சொல்லுவாங்க. இந்த சீமானுடைய அவருடைய பின்புலம் என்ன, அவருடைய வகையாரா எங்கிருந்து வந்தார்கள்னா பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. அதுல எவ்வளவு தூரம் உண்மை இருக்கு, எவ்வளவு பொய் இருக்குன்னு நமக்கு தெரியாது. இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடுல தான் அவரை சந்திக்கிறதுக்கு இவங்க தான் அனுமதி கேட்டாங்க. யாரு? seeman தரப்பு தான். நாங்க வந்து rajini அவர்களை சந்திக்கணும், எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு கேட்கும் போது அவர் படப்பிடிப்புல பிஸியா இருக்கார், கூலி படப்பிடிப்புல. அந்த பிறந்த நாள் அன்னைக்கு சந்திக்க முடியல. திட்டமே பிறந்த நாள் அன்னைக்கு சந்திச்சு அதை ஒரு பெரிய பேசு பொருளா மாத்தி அவர் இவரை கூப்பிட்டு சீமானை rajinikanth அழைத்து பாராட்டினார் வாழ்த்தினார்னு சொல்லி பில்டப் பண்றதுக்கு ட்ரை பண்ணாங்க, நடக்கல. அப்ப அவர் கூலி ஷூட்டிங்ல பிஸியா இருந்தார். இப்போ ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சது, ஓகே சந்திக்க வருகிறவர்களை வேண்டாம் என்று சொல்லுகிற மனிதர் rajinikanth இல்ல. இதை இவங்க அரசியலாக்கணும் ஆக்கிட்டு போறாங்க, அதை பத்தி நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. என்னை பற்றின முடிவுகளை என் ரசிகர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும்னு rajinikanth வந்து ரொம்ப கிளவரா தெளிவா இருக்கார். இப்ப இந்த சந்திப்பு நடந்துருச்சா? சந்திப்பு நடந்த பிறகு seeman தரப்பும் சாட்டை துரைமுருகன் தரப்பும் என்ன மாதிரியான பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கன்னா, rajinikanthே சீமானை அழைத்து பாராட்டினார், rajinikanthே சீமானை சந்திக்க விரும்பினார் அப்படின்னு ஒரு பச்சை பொய்ய அள்ளி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அது உண்மை அல்ல, அது பச்சை பொய். இது எப்படிங்க உங்களுக்கு தெரியும், நீங்க எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சந்திப்புக்கு அழைத்து சென்ற ரவீந்திரன் துரைசாமியே ஒரு நேர ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, seeman அவர்கள் எங்கிட்ட சொன்னார் எட்டாம் தேதி rajinikanth அவர்களை என்னுடைய பிறந்த நாள் அப்ப சந்திக்கிறது வாய்ப்பு இருந்தா பாருங்க, நம்ம போய் சந்திக்கலாம், அனுமதி கேளுங்கன்னு கேட்டாரு. நான் அனுமதி கேட்டேன். அப்ப படப்பிடிப்புன்றதுனால பல விஷயங்கள் இருந்தது. அவங்க சொல்லும் போது seeman அவர்களும் பல ஊர்களில் பிரச்சா பல இடங்கள்ல வந்து மீட்டிங் அது இதுன்னு போயிட்டாரு, சந்திக்க முடியாம இருந்து இன்றைக்கு அமைந்தது. அந்த அடிப்படையில கூப்பிட்டாங்க.
நாங்கள் கேட்ட seeman கேட்டுக்கொண்டதனால்தான் நான் அங்க கேட்டேன், அந்த அடிப்படையில நான் கூட்டு போனேன் அப்படின்றதை தெளிவாக கூட்டிட்டு போனவரே சொல்லிட்டார். ஆனா இந்த ரெண்டு பேரும் என்ன கம்பு சுத்துறாங்க? seeman என்ன சொல்றாருன்னா, அவர் என்னை அழைத்தார், அவர் அழைச்சதை நான் வந்து மீற முடியாம போய் சந்திச்சேன் அப்படின்னு ஒரு பிட்டை போட்டுவிட்டு, அடுத்தது சாட்டை துரைமுருகன் ரஜினிகாந்துக்கு பெருந்தன்மைப்பா, அவரே எங்களை கூப்பிட்டு சீமானை சந்தித்தார்னு சொல்றாரு. எவ்வளவு பச்சை பொய். இதை விட பெரிய விஷயம் என்னன்னா, சங்கின்னு என்னை கூப்பிடாதீங்க, சங்கின்னு எங்க அப்பாவை கூப்பிடாதீங்கன்னு வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஒரு மேடையில சொன்னாங்க, ஒரு விழா மேடையில சொன்னாங்க. ஏன்னா நீங்க எல்லாரும் அவரை வந்து ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள அடைக்காதீங்க அப்படின்னு அவங்க வந்து அடையாளப்படுத்தினாங்க. பெரும்பாலும் rajini அப்படிதான் முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அவர் உள்ளான மனிதராக என்னவா இருக்காருன்னா அவர் தனிப்பட்ட விஷயம், அதை நம்ம விவாதிக்க விவாத பொருளா கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப அந்த சங்கிக்கு ஒரு புது விளக்கம் கொடுக்குறார். யாருன்னா நம்ம seeman அவர்கள். சங்கினா நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாதுங்க, அதெல்லாம் கிடையாது. சங்கினா சக தோழர் அல்லது நண்பன் அப்படின்னு சொல்லி புது வார்த்தையை சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இவ்வளவு நாளாக தமிழ் தேசியம், நான் தமிழருக்கான ஒரு ஆள் நபர்னு சொல்லிட்டு இருந்தவரு, நான் பாஜக பி டீம் இல்லைன்னு சொன்னவரு, பாஜகவுடைய அடிநாதமாக இருக்கிற அவர்களை வளர்த்தெடுக்கிற இயக்கமா இருக்கிற ஆர் எஸ் எஸ் மிக முக்கியமான வார்த்தையா இருக்கிற அந்த வார்த்தை தோழன் நண்பன்னு சொல்லி நான் அப்படிப்பட்டவன் தான், சங்கி seeman தான் நானு அப்படின்றத இவர் வெளிப்படுத்தியிருக்கார். அவருடைய பெருந்தன்மையை நான் பாராட்டுறேன். யாருடைய பெருந்தன்மைனா seeman பெருந்தன்மை. ஆமாங்க, நான் சங்கி தான், எனக்கு நீங்க கொடுத்து கொடுத்த முத்திரை, குத்தப்பட்ட முத்திரை கரெக்ட் தான், நான் அப்படித்தான் அவர்களுக்காகத்தான் வேலை செய்யறேன்றதை அவர் ஒத்துக்கிட்டார். வேற வழி இல்லை. ஏன்னா இன்னைக்கு அவர் கூடாரம் காலி ஆயிட்டு இருக்கு. அந்த கூடாரத்தை தக்க வைக்கணும், இருக்கிறவர்களையாவது நம்ம மிச்சம் எடுக்கணும். அதற்கு வேற வழி இல்லாம சாஷ்டாங்கமா காலில் விழணும்னா யார் காலில் விழணும்னா இன்னைக்கு மக்கள் செல்வாக்கோடு ரசிகர் பலத்தோடு எப்பவுமே எவர்கிரீன் நாயகனாக இருந்து சூப்பர் ஸ்டாராக இருக்கிற rajinikanth அவர்களை சந்திச்சுட்டா நம்மை வந்து அந்த ரசிகர் பட்டாலும் கை தூக்கி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறார். ஆனால் அங்கதாங்க அவர் பெரிய சிக்கலையே சந்திப்பாரு. எந்த காலத்திலும் rajinikanth ரசிகர்கள், எனக்கு தெரிஞ்ச வகையில, நான் பார்த்துக்கிட்டு இருக்கிற வகையில, தெரிஞ்ச வகையில நான் சொல்ற விஷயம், rajinikanth ரசிகர்கள் எந்த காலத்திலும் நிச்சயமாக சீமானுடைய பேச்சுகளுக்கும் seeman தொடர்பான நபர்கள் பேச்சுகளுக்கும் சீமானை ஆதரிக்க வாய்ப்பில்லை. இதே நிலைத்தான் விஜயகாந்த் விஜய்க்கும், விஜயினுடைய அந்த தாவேக்காவுக்கும் நிச்சயமாக ஆதரவுன்ற நிலைப்பாட்டுக்கு அவங்க வரவே மாட்டாங்க. ஏன்னா கொஞ்சமா பேசியிருக்காங்க. நீங்க விமர்சனம் பண்ணலாங்க, விமர்சனம் பண்றது தப்பே கிடையாது. ஆனால் தனி மனித தாக்குதல் பண்ணும்போதுதான் எல்லாம் நான் தான் அத்தாரிட்டின்னு பேசும்போதுதான் சிக்கலை சந்திக்கிறார்கள். அதனாலதான் இந்த வீடியோவுடைய நோக்கம் ஒரே ஒரு விஷயம், அந்த உண்மையை சொல்றதுதான். rajinikanth அழைத்து சீமானை சந்திக்கவில்லை, seeman கேட்டுக்கொண்டதனால் இந்த சந்திப்புக்கு rajinikanth அனுமதி அளித்தார். ஆக ரஜினிகாந்துடைய பெருந்தன்மை தான் இதுல வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். seeman நம்மை விமர்சித்த மனிதர், கடுமையா விமர்சித்தவர், தனி மனித தாக்குதல் பண்ணவர். நீங்க வந்து வெற்றிடம்னு சொல்லும் போது சுடுகாட்டுல கூட தான் காலி இருக்குன்னு சொல்லி இவ் இதை விட கேவலமான கொச்சையான வார்த்தையை பேச முடியாத seeman rajinikanth பக்கத்துல அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே நிற்கும் போது அவரை அரவணைத்த rajinikanthுடைய பெருந்தன்மை தான் இங்க நம்ம கவனிக்கணும். இதையெல்லாம் காரணம் என்னன்னா, நீ என்ன பண்ணாலும் போய் சாஷ்டாங்கமா காலில் வந்துட்டான்டான்னு ஒரு பழமொழி ஒண்ணு இருக்குல்ல, ஆஹ் படுத்தே விட்டான் ஐயா அப்படின்னு. அது படுத்தே விட்டான் ஐயா லெவல்ல தான் seeman இருக்கிறாரு. இந்த லெவலுக்கு இறங்கிட்டீங்களே, என்ன செய்ய போறீங்க இனிமே அப்படின்றது மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின். இன்னும் பல மாதங்கள் இருக்கு தேர்தலை சந்திப்பதற்கு. அதற்குள்ள என்னென்ன விஷயங்கள் நடக்கும், இன்னும் என்னென்ன டகால்டி வேலைகள்லாம் செய்யறாங்க. இது வந்து அவங்க பாணியில சொல்றேன் நான், என் பாணி கிடையாது இந்த வார்த்தைகள்லாம். இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாங்க, எது பேசினாலும் பொய் வாயை திறந்தா பொய்ன்றது இந்த சந்திப்புலையும் பொய் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றது தான். அதை புரிய வைப்பதற்கான விளக்கம் தான் இதுன்னு நான் நினைக்கிறேன். இதை புரிந்து கொள்வீர்கள் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.